மேல்விஷாரம் பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மாநில அளவிலான சிலம்ப விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. தமிழக கைத்தறி மற்றும் துணியியல் துறை அமைச்சர் காந்தி துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த மேல்விஷாரம் பகுதியில் அமைந்துள்ள இஸ்லாமிய மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான சிலம்பப் போட்டி நடைபெற்றது. முன்னதாக தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்ப விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா தலைமை வகித்தார். இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு மாநில அளவிலான சிலம்ப போட்டியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெற உள்ள இந்த விளையாட்டுப் போட்டியில் முதல் இரண்டு நாட்களில் ஆயிரத்து முன்னூறு மாணவிகளும் அடுத்த இரண்டு நாட்கள் ஆயிரத்து முன்னூறு மாணவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிக்கப்பட உள்ளது. இந்நிகழ்வில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், போட்டி நடுவர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேல்விஷாரம் பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மாநில அளவிலான சிலம்ப விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. தமிழக கைத்தறி மற்றும் துணியியல் துறை அமைச்சர் காந்தி துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த மேல்விஷாரம் பகுதியில் அமைந்துள்ள இஸ்லாமிய மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான சிலம்பப் போட்டி நடைபெற்றது. முன்னதாக தமிழகம் முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்ப விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா தலைமை வகித்தார். இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு மாநில அளவிலான சிலம்ப போட்டியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து நான்கு நாட்கள் நடைபெற உள்ள இந்த விளையாட்டுப் போட்டியில் முதல் இரண்டு நாட்களில் ஆயிரத்து முன்னூறு மாணவிகளும் அடுத்த இரண்டு நாட்கள் ஆயிரத்து முன்னூறு மாணவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிக்கப்பட உள்ளது. இந்நிகழ்வில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், போட்டி நடுவர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.